டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
அவர் கட்சி ஆரம்பிச்சு வந்த முதல் விழாவாக கூட இந்த மிகப்பெரிய ஒரு விழா வந்தது. அந்த விழாவில் அவர் குறைந்தபட்சம் ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவார்கள் என்று அனைத்து தரப்பு மக்களும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் வாழ்த்து சொல்லவில்லை. அதற்கு மாறாக இன்னொரு அந்த கொள்கைக்கு புறம்பாக இருக்கின்ற அல்லது ஈவேரா அவர்களுடைய பிறந்த நாளில் போய் அவர் மரியாதை செய்யிட்டு அது அவருடைய விருப்பம், அதில் நம்ம யாரும் தலையிட போறல. ஆனால் விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வாழ்த்து சொல்லாதவர் எப்படி ஒரு பொதுவான நபராக இருக்க முடியும்? பொதுமக்களுடைய அனைத்து தரப்பு மக்களையும் அவர் வந்து ஒரு சாரா ஒரே மாதிரி பார்க்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
விஜயோட மாநாட்டுக்கு இடம் கொடுப்பதுல, தேதி ஒதுக்குவதில் இதுல வந்து பலவிதமான கெடுபிடிகள், இது வந்து ஒரு மாநாடு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுங்கிற பயம் இருக்குங்கிறாங்க, உண்மையா?
அந்த பயம் இருக்கிறதா தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா திமுக வந்து வேற எந்த கட்சிகளும் வளர்ந்து விடக்கூடாது, எந்த கட்சியும் வரக்கூடாது அப்படின்ற அந்த எண்ணத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்சி ஜனநாயக ரீதியில அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் மாநாடு நடத்துவதற்கு அது அவருடைய உரிமை. அதுல பர்மிஷன் கேட்டா அவருக்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது அரசாங்கம் வந்து என்ன, இது வந்து ஒரு ப்ராசஸ், அனைத்து கட்சிகளுக்குமே கொடுக்கணும். இதை வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமாக கூட அதை சர்ச்சைக்கு உள்ளாக்க வேண்டிய விஷயம் கூட இல்லை. அந்த அளவுக்கு அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்.
சார், ஒரு நடிகர் அரசியல் கட்சியை தொடங்கும் போது தமிழ்நாட்டு அரசியல்ல இது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? விஜயோட அரசியல் வருகை
இப்பதான் அவர் வந்திருக்கிறார், கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இன்னும் போக போக தானே தெரியும் அவருடைய. இப்பதான் முதல் கோணலே முற்றிலும் கோணல்ன்ற மாதிரி நான் இப்ப சொன்னேன். விநாயகர் சதுர்த்தி இதை எடுத்துக்காட்டு சொன்னேன் நான். இன்னும் எத்தனை கோணல்கள் போவார் அல்லது நேரா போவார் என்பது போக போக தானே தெரியும்.
பாஜக சைடு வருவாரா?
அண்ணா, உங்களுடைய அனுமானத்துக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது.
சார், கடந்த பத்து ஆண்டுகளா சார் கடந்த பத்து ஆண்டுகளா அந்த மீனவர் பிரச்சனை தொடர்பா வந்து பாஜக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலன்னு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
முப்பத்தேழு மீனவர்கள் கைது பண்ணப்பட்டிருக்காங்க இன்னைக்கு.
இங்க பாருங்க, மீனவர்கள் பிரச்சனையை பொறுத்தளவுக்கு நீங்க ரெண்டு விஷயத்தை கவனம் வச்சுக்கணுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இங்க ஆட்சியில் இருந்தது யூபி அரசாங்கம். இதே காங்கிரஸ், இதே திராவிட முன்னேற்ற கழகம், இதே திருமாவளவன் ஆதரவு கொடுத்தது ஆட்சி. தினந்தோறும் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தி தான் நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendra modi அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் கூட நடைபெறவில்லை.
தொடர் கைது நடவடிக்கை நடக்குது சார்.
வர்றேன், நான் முழுமையா சொல்ல விடுங்க, அப்புறம் கேள்வி கேட்கறீங்க, முழுமையா சொல்ல வேண்டாம். ஒரு சம்பவம் கூட நடைபெறவில்லை.
மீனவர்கள் கைது செய்யப்படுவது உடனடியாக நம்மளுடைய வெளியுறவுத்துறை தலையிட்டு அவர்களை நாம் கூட்டிக் கொண்டு வந்துட்டு இருக்கோம். உடனடியா எந்த டிலே இல்லாம கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதை தவிர்த்து மீனவர்களை இன்னும் ஆழ்கடல்ல மீன்பிடிப்பு அந்த எல்லை பிரச்சனையிலிருந்து இன்னும் அவங்கள வெளில வரணும், போய் ஆழ்கடல்ல மீன் பிடிங்கன்றதுக்காக மட்டுமே அவர்களுக்கு ஆழ்கடல் போட்டு அறுபது பர்சன்ட் சப்சிடியில நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். முப்பது சதவீதம் லோனும் கொடுக்கிறோம். இதை தவிர்த்து அந்த மீனவர்களுடைய படகுகள்ல அந்த ஜிபிஎஸ் என்ற கருவிகளை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கருவிகள் மத்திய அரசாங்கத்தின் மூலம் அனைத்து மாநிலங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மீனவர்களுக்கு பொருத்துங்கள். ஏன்னா மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி போகாமல் இருக்கிறதுக்கு அவர்களை வந்து ஒரு அலர்ட் பண்றதுக்காக நாம் அந்த இதையும் பொருத்தி இருக்கிறோம். இதை தவிர்த்து அந்த எல்லை பகுதியில் அந்த நீங்க சொல்ற அந்த பாக்ஸ் அந்த அந்த பகுதியில் அங்க வந்து நாம மீன் குஞ்சுகளை இன்னும் மீன் வளர்ப்பை ஊக்குவிக்கிறதுக்காக மீன் குஞ்சுகளை அங்க விடுறதுக்கான திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இதை தவிர்த்து இன்னும் ஒரு ஆல்டர்னேட் ஜாப் என்று சொல்லக்கூடிய கடல் பாசி பக்கத்திலேயே வளர்க்கறதுக்கான கடல் பாசியை முதல் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் கடல் பாசிக்குன்னு ஒரு பூங்காவை இந்தியாவில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி மீனவர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக எல்லை தாண்டாமல் இருப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்பயும் அவர்கள் கால சூழ்நிலை இருக்கிறது, அதாவது அதிகமான புயல் அல்லது அதிகமான காற்று, இதையெல்லாம் எடுக்கும்போது அவர்கள் எல்லை தாண்டுகிற சூழ்நிலைகள் இருக்கிறது. அதை நாம உடனடியாக மீட்டு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம்.
தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னூத்தி அறுபத்தி ஏழு பேர் வரைக்கும் இந்த வருஷம் கைது பண்ணப்பட்டிருக்காங்க.
அதான்னா நீங்க எப்படி தடுப்பீங்க? நான் இப்ப சொன்னேனே, நாம அவங்களுக்கு தான் ஆல்டர்னேட் வேலை கொடுக்கறோம். கடலினுடைய சீற்றத்தால அவங்க மாறி போறாங்க. நீங்க எப்படி போய் தடுப்பீங்க? என்ன கடல்ல சுவரை கட்டியிருக்கிறாங்க? நீங்க எப்படி இல்ல கடல்ல சுவர் கட்டியிருக்கா என்ன? அவங்க வந்து நாம போகாம இருக்கிறதுக்காக அதை எல்லையை தெரிந்ததுக்காக ஜிபிஎஸ் கருவிகள் கொடுத்திருக்கிறோம். அதை வந்து அவங்க அலர்ட் பண்றதுக்கான கருவிகளையும் கொடுத்திருக்கிறோம். இன்னும் அவர்களை ஊக்குவிக்கிறோம். நம்ம இன்னும் ஆழ்கடல்ல போய் மீன் பிடிங்க அப்படின்றதையும் நம்ம ஊக்குவிக்கிறோம். மாற்று வேலையும் நம்ம கொடுக்கிறோம். ஸோ அப்போ அதையும் மீறி அவர்கள் தாண்டி போகும் பொழுது அவர்களை உடனடியாக நாம மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
இலங்கையினுடைய தேர்தல் முடிவுகள் ஒரு அதிர்ச்சிகரமா இருக்கு. யாருமே எதிர்பார்க்காத விதமா குமார திசநாயக்கா ஒரு முன்னிலை வகிக்கிறார். அவர் தான் வந்து அதிபராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது ஏதாவது மாற்றத்தை அங்க கொண்டு வருமா?
இது ஒரு அண்டை நாட்டினுடைய சமாச்சாரம். அந்த நாட்டில் யார் ஜெயிக்கிறார்களோ அவரை வந்து வாழ்த்துவது தான் நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய முறையும் கூட. அதில் யார் வெற்றி பெற்றாலும் அவர்களுக்கு கூட அங்க இருக்கிற மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக, அவர்களுடைய மேம்பாட்டிற்காக நம்மளுடைய அரசாங்கம் எப்பவுமே, ஏன்னா ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி நிறைய நம்ம சுற்றி இருக்கிற கண்ட்ரிகள்லாம் நம்ம ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியாக வச்சிருக்கோம். அதே ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியாக தான் வெளியுறவுத்துறை வச்சிருக்கோம்.
ஓகே.
நன்றி.